அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் நம்ம ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு மிக சூட்சமமான நேரத்தை பற்றி தான் பார்க்க போகின்றோம். மைத்ரே முகூர்த்த நேரம். இந்த நேரம் எப்பொழுது வருகின்றது, அந்த நாளில் நம்ம என்ன செய்யணும், என்னென்ன சிறப்பான பலன்கள் நமக்கு உண்டாகும் என்பதை பற்றி தான் பார்க்கவிருக்கின்றோம். அதற்கு முன்னால் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மைத்திரை முகூர்த்த நேரம் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த மைத்திரை முகூர்த்த நேரம் என்றால் என்ன அப்படின்னா, இந்த நேரத்தை பயன்படுத்தினா நமக்கு, அதாவது நம்மளுடைய விருப்பங்கள், நம்மளுடைய வேண்டுதல்கள், நம்மளுடைய தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு அதி அற்புதமான நேரம். ஒரு மாதத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு முறை மட்டுமே இந்த சிறப்பான மைத்திரை முகூர்த்த நேரம் என்பது வரும். ஒவ்வொரு மாதமுமே வரும். இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தை நம்ம பயன்படுத்தினோம்னா மிக சரியாக நம்பிக்கையுடன் யாரெல்லாம் இந்த நேரத்தை பயன்படுத்துகிறார்களோ அவர்களுடைய கடன், தீராத கடன் என்பது நிச்சயமாக நீங்கும். கடன் என்றால் பணத்தினால் ஏற்பட்ட கடன் மட்டுமல்ல, நல்ல உடல் ஆரோக்கியம், எதிரிகளால் ஏற்பட்ட கஷ்டங்கள், அந்த பிரச்சனைகள் அது அனைத்துமே நீங்கும். அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமாக நம்முடைய சேமிப்பையும் இரட்டிப்பாக்கி தரக்கூடிய ஒரு அதி அற்புதமான நாள். இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தை நிச்சயமா இதை சரியாக பயன்படுத்தி நல்ல பலனை நிறைய பேர் அடைந்திருக்கிறார்கள். அதனால்தான் இந்த நேரத்தை அனைவருமே பயன்படுத்தணும்ட்டு உங்களுக்காக இந்த சிறப்பு பதிவை நான் தருகின்றேன். இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தினோம்னா நம்முடைய தேவைகள், எல்லோருக்குமே ஏதாவது ஒரு தேவைகள், ஏதாவது ஒரு விருப்பங்கள், வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் என்பது நிச்சயமாக இருக்கும். அவரவர்களுக்கு அவரவர்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றமாறு அவர்களுடைய விருப்பங்கள், தேவைகள் என்பது இருக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வேலை அமையணும், நல்ல பதவி உயர்வு கிடைக்கணும், நல்ல குழந்தைகள் நல்ல கல்வியில சிறந்து விளங்கணும், குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும், வீட்டில் நல்ல சுப காரியங்கள்லாம் நடக்கணும், இப்படின்ட்டு ஒரு ஒருத்தருடைய தேவைகள் என்பது நிச்சயமாக இருக்கும். இந்த அனைத்து தேவைகளையுமே பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு அதி அற்புதமான சூட்சமமான நேரம்தான் இந்த மைத்திரேய முகூர்த்த நேரம். குறிப்பாக கடனை தீர்க்கக்கூடிய ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த நேரம் இந்த மைத்திரை முகூர்த்த நேரம். கடன், அதாவது நீங்க நகை கடனோ அல்லது பேங்க்லேயோ அல்லது தனியாரிடமோ ஏதாவது பணம் கடன் வாங்கி அந்த கடனை ரொம்ப நாளா உங்களால அடைக்க முடியல அப்படின்னு கஷ்டப்பட்டு இருக்கவங்க இந்த நேரத்தை நீங்க மிக சரியாக யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ நிச்சயமாக அவர்களுடைய கடன் என்பது வெகு விரைவிலேயே அடையக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு, சூழ்நிலை என்பது நிச்சயமாக அமையும். நீங்க என்ன பண்ணணும் இந்த மைத்திரிய முகூர்த்த நேரம் அப்படின்னா, இந்த நேரத்துல இறைவனிடம், அதாவது உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்க மனதார மனம் விட்டு இறைவனிடம் சொல்லி பூஜை அறையில ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து இந்த நேரத்துல கடன் வாங்கிய நபரிடம், அதாவது வங்கியில நீங்க பேங்க்ல கடன் வாங்கியிருந்தாலோ இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்துல நீங்க அந்த கடன் தொகையை அடைக்க முற்படும் போது முழுமையாக அந்த கடன் என்பது விரைவிலேயே உங்களுக்கு நிவர்த்தியாகும். கடன் தொகை முழுமையாக உங்களால் அடைக்க முடியலனாலும் அந்த கடன் தொகையில சிறிதளவு உங்களால் எவ்வளவு முடிகிறதோ அந்த தொகையை இந்த குறிப்பிட்ட நேரத்துல நீங்க அந்த கடன் பெற்றவரிடமோ அல்லது வங்கியிலோ செலுத்தும் போது நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனை என்பது விரைவிலேயே முடிவுக்கு வரும். அதே போல சேமிப்பு இரட்டிப்பாக வேண்டும், சேமிப்பு அதிகரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த நேரத்துல உங்களால் எவ்வளவு முடிகிறதோ அந்த தொகையை நீங்கள் சேமிப்பதற்காக தனியாக எடுத்து வைத்து பூஜை அறையில வைத்து அதே போல நீங்கள் நல்ல மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளும் போது உங்களுடைய சேமிப்பு என்பது விரைவிலேயே அதிகரிக்கும். இந்த நவம்பர் மாதத்துல வரக்கூடிய அந்த மைத்திரை முகூர்த்த நேரம் எப்பொழுது என்று பார்த்தால் நவம்பர் 21ஆம் தேதி கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி அன்றைய தினம் அதிகாலை 5:54 முதல் காலை 8:05 வரை இந்த மைத்திரை முகூர்த்த நேரமானது அமைகிறது. இந்த மாதம் வரக்கூடிய இந்த மைத்திரை முகூர்த்த நேரம் வெள்ளிக்கிழமையில் அமைவது கூடுதல் சிறப்பு. சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த நாள்ல நீங்கள் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த நாள்ல நீங்கள் சேமிப்பு அதிகரிப்பதற்காகவோ அல்லது உங்களுடைய கடனை தீர்ப்பதற்காகவோ முயற்சி செய்யும் போது நிச்சயமாக அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நல்ல செல்வ வளம் என்பது சிறப்பாக இருக்கும். அன்பு நேயர்களே, அனைவருமே இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி நல்ல பலனை நிச்சயம் பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் பயனடையும் வகையில் அனைவருக்குமே ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.